அன்பார்ந்த கடகராசி நண்பர்களே, உங்கள் நம்பிக்கை தான் உங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். இதுதான் உங்களுக்கான வாசகம். கடகராசிக்கான வாசகமே அதுதான். உங்களோட நம்பிக்கை தான் உங்களோட அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். ஏன்னா கடகராசி பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, நிறையா வந்து கனவுகளே வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்பதான் வந்து படிப்படியா எல்லா பிரச்சனையும் குறைஞ்சி, ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லா கஷ்டத்தையும் பட்டு பட்டு எல்லாமே பட்டு தான் வந்திருக்காங்க. இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அவங்களோட உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து வா வாழ போறீங்க இதுக்கப்புறம் தான். ஸோ இதுக்கப்புறம் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கடகராசி வந்து அவங்களோட வாழ்க்கையே இப்போ தான் வாழவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் என்ன ஒரு அற்புதம் நடக்க போகுது, அற்புதம் அதிர்ஷ்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் நம்ம வந்து பொதுவான பலனாக வந்து பார்க்க போறோம். ஸோ நீங்கள் நீண்ட நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயத்துல வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவீங்க. அது தொழிலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு என்ன சொல்றது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வெளிநாடு பயணம் போகிறது, ஸோ இது மாதிரி வந்துட்டு இல்லை வீட்டுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்குறது, ஸோ இது மாதிரி நீண்ட நாளாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இது எனக்கு வாங்கணும், இது என்னோட ஆசை, இது என்னோட கனவு அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றிக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கண்டிப்பாக பண வரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதம் வந்து ஏற்படும். ஸோ பணத்தில் பொறுத்த வரைக்கும் ஏன்னா கொஞ்சம் தாமதம் வந்து ஏற்படும். ஆனால் நிதி நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த மாதம் வந்து இந்த இந்த ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு உங்களோட ஒரு மீடியமான ஒரு பண வரவாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக புதிய வாய்ப்பு, அதாவது வேலையில இருக்கட்டும் சரி, உங்களோட வியாபாரம் செய்யறதா இருக்கட்டும் சரி, இல்லை தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் சரி, கண்டிப்பாக வந்து புதிய தொடக்கம் வந்து கண்டிப்பாக இந்த மாதத்துல இருக்குங்க. நீங்க வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க, என்னடா இது நம்ம வேலையும் விட்டுட்டோம், வேலையும் இல்லை, நம்ம தொழிலாச்சும் தொடங்கலாம்னு வந்தால் தொழிலையும் வந்து இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண் நீண்ட காலமாக வந்து யோசிச்சிட்டே இருந்த விஷ ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தொழிலுக்கு வந்து தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கண்டிப்பாக பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள கண்டிப்பாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல நாளாக கொண்டு யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் தொழில் தொடங்குங்க. கண்டிப்பாக வெற்றியே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக குடும்பத்திலையும் நண்பர்களிடையும் கண்டிப்பாக வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல் தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ குடும்பத்தினரை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் பேசுங்க. ஸோ டப்பு டப்புன்னு எதுலையுமே வந்து என்ன சொல்கிறது, வார் இந்த கடகம் பொறுத்த வரைக்கும் வந்து கொடுக்கு மாதிரி தான் வந்து கொட்டிகிட்டே இருக்காதீங்க. டப்புன்னு கொட்டிடுவீங்க, வார்த்தையை விட்டுருவீங்க. உங்களுக்கு உங்களுக்கு மனசில் பட்டு டப்புன்னு பேசிடுவீங்க. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. மற்றபடி ஆரோக்கிய முன்னேற்றம், மனநிலை எல்லாமே உங்களுக்கு வந்து சீராக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி தான், உங்கள் நம்பிக்கை தான் உங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். ஸோ நம்பிக்கையுடன் செயல்படுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு.